டேய், எண்டு காடு போட்டு எகத்தால பாடா பண்றீங்க. எனக்கு எண்டே கிடையாதுடா. என்னோட அடுத்த
பாருங்கள், இது வந்து காளான் மொக்கு. இது வந்து இப்போ ஒரு அஞ்சு நாள் ஆகுது. இது இந்த போட்டு இந்த பாக்கெட் போட்டு இப்போ தான் பூஞ்சான் கட்டுது. எல்லாம் சுத்தமாக வெள்ளை நிறமாக வரணும். இருபத்தஞ்சி நாள் ஆயிரும். இது பாருங்கள், இது மாதிரி வரணும். இந்த மாதிரி இது காளான் நாளைக்கு எடுக்கலாம். இது வந்துக்கிட்டு தான் இருக்கும். ஒரு நாலஞ்சு ஐட்டம் வரும்னு சொல்கிறாங்க. வேறு இதுவும் நாளைக்கு எடுக்கிறது தான். இது நாளைக்கு எடுக்கலாம். அது இன்றைக்கி சாயந்தரமே எடுக்கலாம். இந்த மாதிரி விற்கணும். இது ரெண்டு ஐட்டம் எடுத்தாச்சு. இன்னும் கொஞ்சம் நிறையா வேலை செய்ய வேண்டியது இருக்குது. இப்போ தான் புதுசு. அடியிலையும் வருங்காலம். இது பாருங்கள், இன்னும் ரெண்டு நாள் ஆகும். இதுவும் ரெண்டு நாள் ஆகும். ரெண்டு நாள் ஆகிடும். காளானும் லாபம் தரக்கூடியது தாங்க, நஷ்டம்லாம் ஆகாது. பிறகு இது சும்மா ஒவ்வொரு காளான் தான் இருக்குது. இதில் லாபம் த.